ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangira குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறி இருக்கிறது. நாளை மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயத்தை உன் தாயானவள் நான் நடத்தியே தீருவேன். என் தங்கமே, அம்மா நல்லதை நடத்தி தர உனக்கு முன்கூட்டியே உத்தரவு தர வந்திருக்கின்ற நேரத்தில் அதை நீ பெறாமல் சென்று விடுவாய் என்றால் உன் தாயானவள் நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்று கொள்ள முடியும்? நீ பல விஷயங்களை இப்படிதான் நடக்கின்ற நேரத்தில் அது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு நடப்பதை கூட நிறுத்தி விடுகின்றாய். இன்று இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை, மங்களகரமான நிகழ்வினை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளை மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடக்கும். இல்லை என்றால் மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடப்பதற்கான அத்தனை அறிகுறிகளும் உன் கண்முன்னே தோன்றும். நிச்சயமாக நம் அம்மா ஒருபொழுதும் நம்மிடத்தில் பொய் சொல்லவில்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த தாயானவள் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வரும்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு அன்று முடிவினை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். ஏனென்றால் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் கண்டும் காணாமல் விட்டுவிடுவோம் என்றால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகி விடுமே என்ற எண்ணத்தில்தான் அம்மா உனக்கான சில நல்ல விஷயங்களை கொண்டு வந்து உன்னை தேடி வருகின்றேன். இந்த தாயானவள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதனை நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை இந்த தாயானவள் நிச்சயமாக நான் காப்பாற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இனி நீ கொஞ்சம் கொஞ்சமாக காணப்போகிறாய். உன்னுடைய கண்களுக்கு இனி நல்லது மட்டுமே தெரிய போகிறது. கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். என் தங்கமே, இன்று அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, மனதிற்குள் தேவையில்லாத ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என் நேரமும் அந்த விஷயம் உன்னை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? யார் இந்த விஷயத்தை உன்னிடம் சொன்னார்களோ அவர்கள்தான். ஏனென்றால் அவர்களின் எண்ணம் உன்னை குழப்பதானே செய்ய முடியும். நீ எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்துவிடக்கூடாது. ஒருவேளை நீ சரியான முடிவினை எடுத்துவிட்டால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும் என்பதற்காக தான் அவர்கள் உன்னை குழப்பம் அடைய செய்கின்றார்கள். இதுதான் விஷயம், இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று ஒரு முறை நீ முடிவெடுத்து விட்டாயானால் நிச்சயமாக என் தங்கமே அந்த விஷயத்தில் நீ தெளிவோடு இரு. யாருடைய பேச்சுக்கும் நீ மயங்காதே என் தங்கமே. நிச்சயமாக அப்படி நீ செய்யும் பொழுதே வெற்றிக்கு மிக அருகில் நீ நின்று கொண்டிருப்பாய். அதன் பிறகு யாராலும் உன்னுடைய வெற்றியினை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் எந்த ஒரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது. உன்னை தவிர உன் வாழ்க்கையில் முடிவெடுக்கின்ற உரிமை வேறு யாரும் கிடையாது. நீ அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற இடம்தான் இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அவர்களை விளையாட வைத்திருக்கிறது. என் தங்கமே, ஒரு முறை நீ நன்றாக சிந்தித்து பார். என் பிள்ளையே, உனக்கு எத்தனையோ விதத்தில் உதவி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ முறை உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் முதலில் அதை அவர்கள்தான் வேடிக்கை பார்க்க நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இப்படி வேடிக்கை பார்க்கின்றவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் கிடைத்து விடுகிறது. அந்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்து விட்ட பிறகுதான் உனக்கு ஆறுதல் சொல்வார்கள். இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்க கூடாது, இல்லையெனில் அந்த பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அதனை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லாத பட்சத்தில் உடன் இருந்து வேடிக்கை பார்த்துவிட்டு அதன் பிறகு ஆறுதல் சொல்வது போல இங்கே நடிப்பது பலனற்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்து உனக்கு ஆறுதலை சொல்லிவிட்ட பிறகு இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்று ஒருபொழுதும் நினைத்துவிடக்கூடாது. அப்படிதான் எல்லோருமே நினைக்கின்றார்கள். இதைத்தான் உன்னை காயப்படுத்துகின்றவர்கள் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். இல்லாத ஒன்று கிடைக்காத ஒன்றை தேடி தேடி அலைந்து அடுத்தவர்களிடம் உதவியை கேட்டு உன்னுடைய தரத்தை நீயே குறைத்து கொள்ளாதே. என் தங்கமே, நல்லது உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த தாயானவள் தயாராக இருக்கின்றேன். நீ முயற்சிகளை மட்டும் சரியாக செய்து விடுவாய் என்றால் என் தங்கமே, உனக்கென்று வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே வந்து வாய்த்து விடுகின்றது. அது என்ன விஷயம் தெரியுமா? கூடவே இருந்து கொண்டு குழி பறிக்கின்ற நம்பிக்கை துரோகி, தூரத்தில் இருந்தாலும் நம்மை பற்றி புறம் பேசுகின்ற ஒரு உறவு, இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை சற்றென்று பேசிவிடுவது, இவை அனைத்துமே உன்னுடைய வாழ்வில் உனக்கென்று கிடைத்தவை. இவையெல்லாம் உனக்கு சரியா தவறா என்பதை சிந்திக்க வேண்டிய நேரம் கூட உனக்கு இல்லாமல் நீ இருக்கின்றாய். என் தங்கமே, உடன் இருந்து கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்பவன் எல்லோருக்கும் யாரேனும் ஒருவர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதுபோலதான் இத்தனை தூரத்தில் இருந்தாலும் உன்னை பற்றி புறம் பேசிக்கொண்டே இருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எத்தனைதான் மற்றவர்கள் முன்னிலையில் நம்மை நாமே அசிங்கப்படுத்திவிடக் கூடாது என்று நினைத்தாலும் உன்னுடைய பேச்சினை கேட்பதில்லை உன்னுடைய மனது. உன்னால் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை. இடம் பொருள் என்றெல்லாம் தெரியாமல் நீ பேசி விடுகின்றாய். உனக்கான அவமானத்தை நீயே தேடிக்கொள்கின்றாய். என் தங்கமே, யாரையுமே எளிதாக புறக்கணித்து விடக்கூடாது. அது உனக்கு கிடைத்த நல்ல நண்பனை கூட எதிரியாக்கிவிடும். யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அது உண்மையான அன்பினை கொன்றுவிடும். யாரையும் அவமானப்படுத்திவிடக்கூடாது. அது உயிரையே அழித்துவிடும். தவறு என்ற ஒன்று உன் கண் முன்னால் நடக்கிறது என்றால் அதை நீ உரைக்க சொல்ல வேண்டும். அன்பாக அந்த விஷயங்களை நீ புரிய வைக்க வேண்டும். என் தங்கமே, நேர்மையாக இருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கின்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ நினைவில் கொள்ள வேண்டியது உனக்கான நாளைய துன்பத்தை தான் நீ இன்று விதைத்து கொண்டிருக்கிறாய் என்று. என் தங்கமே, இந்த நாளை நீ உன் வாழ்க்கையில் என்றுமே மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைய விஷயங்கள் தாராளமாக கிடைத்திருக்கிறது. நல்ல நட்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. நல்ல உறவுகள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அவையெல்லாம் நீண்ட நாட்கள் உன்னிடத்தில் தங்குவதில்லை. அப்படியானால் உன்னிடத்தில் ஏதேனும் தவறு இருக்கின்றதா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை நீ இனிமேல் செய்ய போகிறாய். அதற்கு இந்த தாயானவள் உனக்கு துணையாக நிற்கப் போகிறேன். நாளைய வெள்ளிக்கிழமையில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, நீ நினைத்ததை விடவும் அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தை தேடி வருகின்ற நேரம் என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை இந்த தாயானவள் நிச்சயமாக காண்பேன். நான் அல்லவா இப்பொழுது உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அதனால் மன நிம்மதியோடு நாளை இரவுக்குள் இந்த தாயானவளின் வாக்கு உன் கண்களில் பட்டுவிட்டது என்றால் போதும், உனக்கு நிச்சயமாக மன நிம்மதி கிடைத்துவிடும். என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் பேசுகின்ற வார்த்தைகளில் மட்டும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். யாரிடம் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதில் எப்பொழுதும் தெளிவு இருக்க வேண்டும். உன்னுடைய நாவை அடக்க பழகிவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் நான் உனக்கு எப்போது நிறைவேற்றி தரப்போகிறேன், உன்னுடைய சோதனை காலத்தை நான் எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன் என்பதையெல்லாம் நீ தினமும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? என் தங்கமே, நீ படுகின்ற கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகின்ற நாள் வந்துவிட்டது. இன்னும் எத்தனை காலம்தான் இந்த சோதனைகள் எனக்கு என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன் தாயானவள் அந்த வேதனை அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, இப்போது உனக்கு அதற்கான நல்ல தீர்வினை தரதான் உன் வராகி அம்மா வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நீ நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு உன் தாயானவள் உனக்கு ஆசியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை நீ என் மீது கொண்ட சந்தேகத்திற்கு உனக்கு நான் சவால் விட்டு சொல்வதற்காகவும் வந்திருக்கிறேன். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நிச்சயமாக நீ உன்னுடைய வேண்டுதல்களுக்கு எல்லாம் நல்ல பதிலை பெறப்போகிறாய். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகின்ற தருணம் வரப்போகிறது. அதை கண்கூடாக நீ பார்க்க போகும் காலம் வந்துவிட்டது. நீ இந்த வராகி அம்மாவினுடைய சத்திய வாக்கினை நம்பிக்கையோடு கேட்பாயானால் இது உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது சாத்தியமாகும். என் குழந்தைகள் எல்லோருமே என் மீது நம்பிக்கை வைத்து நான் நிறைவேற்றி தருவேன் என்று பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய காத்திருப்புக்கு நிச்சயமாக அதற்கு தகுந்த பலன் உன் தாயானவள் நான் உனக்கு தந்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ திறம்பட செய்து கொண்டே இரு. என் தங்கமே, வெள்ளிக்கிழமை நம் தாயானவள் நம் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவாள். நாம் நினைத்ததை எல்லாம் அடைந்து விடலாம் என்று நீ ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய ஊக்கமும் உன்னுடைய விடாமுயற்சியும் உன் மனதில் ஏற்படுகின்ற நல்ல எண்ணங்களும் நடக்கும் என்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு வெள்ளிக்கிழமை கொண்டு சேர்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் வேளை நான் உன்னோடு துணை இருக்கின்ற வேளையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் என்பது நிச்சயிக்கப்பட்டது. உன் தாயானவள் என்னால் உனக்கு தர வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட்டது.
என் தங்கமே, நீ சில சமயங்களில் உன்னுடைய மனதை தளரவிட்டு விடுகிறாய். நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் உனக்குள் சில தோய்வு ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு காரணங்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்கு ஏற்படுத்துகின்ற குழப்பங்களும் தான். என் தங்கமே, உன்னை குழப்புவதற்கு என்று அவர்கள் தன்னுடைய வேலையை வைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை நிலகுலைய வைத்து விட்டால் நீ நிச்சயமாக அங்கே சோர்ந்து விடுவாய் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவும், அவர்களினுடைய எண்ணங்கள் வெற்றி அடைவதற்கு நீ ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. உன் தாய் உன்னை பலமுறை பலவாறு எச்சரித்து கொண்டுதான் இருக்கிறேன். இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்று உனக்கு பலமுறை எச்சரிக்கை தந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தை, நீயோ உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய நிலையை புரிந்து கொள்ளவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து அவர்கள் சிரித்து வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷப்படுகின்றார்கள் என்று நீ நினைத்து உன் மனதை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. அவர்களை விட்டு விலகி உன்னை விட்டு விலகி சென்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு உன்னை நாடி வருவார்கள். நீ எப்படி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த நிலையை நல்லபடியாக அமைத்து கொண்டாய் என்பதை பார்ப்பதற்காகவே உன்னை நாடி வருவார்கள். அவர்களிடம் உன் மீது கொண்டுள்ள பொறாமை எண்ணங்கள் எல்லாம் நீங்க போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்வை அடைவது மட்டுமல்லாமல் நேற்று உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் உன்னை நாடி வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இனி உன்னை மட்டுமே நாடி இருப்பார்கள். நீ வாழ்க்கையில் அடைந்த முன்னேற்றம், உன்னிடம் இருக்கின்ற செல்வாக்கு, இதுவெல்லாம் அவர்களை உன்னோடு பிணைத்து விடும். ஆனால் என் குழந்தையே, நீ உறவுகளில் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை இதுவரை பட்ட அனுபவத்திலேயே நன்கு அறிந்திருப்பாய். உன்னுடைய பணத்தினை கண்டு வரும் உறவுகளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாதே. அவர்களினுடைய உறவு உன்னோடு நிலைத்து நிற்காது. அதனால் என் தங்கமே, நீ கவனமாக இரு. என் குழந்தையே, கூடிய விரைவில் உன்னுடைய இல்லத்தில் நான் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்த நினைத்து விட்டேன். அதற்கு வருகின்ற வெள்ளிக்கிழமையை தான் உன் தாயானவள் நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நீ நடக்காது என்று நினைத்த காரியமும் அதற்கான தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து உன் தாயானவள் நான் அதனை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். நீ நடக்காது என்று நினைப்பதை நடத்தி காட்டுவதுதானே உன் வராகி அம்மாவின் என்னுடைய மிகப்பெரிய கடமையாகும். என் குழந்தைக்கு வேண்டியதை எல்லாம் நிறைவேற்றி தருவதுதானே உன் தாயானவள் என்னுடைய மிகப்பெரிய கடமை. என் தங்கமே, நீ ஏங்கி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்கான நல்ல அறிகுறிகளை இன்று உனக்கு காட்டப் போகிறேன். நீ எந்த விஷயம் எனக்கு வேண்டும் என்று இந்த தாயிடம் வந்து ஏங்கி தவித்து நின்றாயோ, உன்னுடைய ஏக்கத்தை எல்லாம் நீ என்மேல் கொட்டினாயோ, அந்த ஏக்கத்தையும் உனக்கு நான் தீர்ப்பதற்கான நல்ல அறிகுறிகள் இன்று உனக்கு தென்பட போகிறது. என் தங்கமே, நீ இழந்ததை விட சிறப்பானதாக உனக்கு நான் தருவேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். நீ இழந்தது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல, உன் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய காலம் கூடிய விரைவில் நிச்சயமாக வரும். அதுவரை நீ நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும் என் தங்கமே. ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமாக உனக்கு நான் என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தை கேட்கின்ற உதவிகளை, என் குழந்தை கேட்கின்ற வரங்களை நான் நேரடியாக வந்து நிறைவேற்ற முடியாவிட்டாலும் யார் மூலமாகவாவது வந்து உனக்கு அதனை நிறைவேற்றி தருவேன். உனக்கு தேவை என்று நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ, என்னிடம் வந்து நீ ஏங்கினாயோ, என்னிடம் வந்து நீ கதறினாயோ, அந்த விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல தீர்வினை நான் யார் மூலமாவது உனக்கு அனுப்பி உன்னை அந்த துன்பத்தில் இருந்து நான் நிச்சயமாக விடுவிப்பேன். என் குழந்தையே, வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் யார் மூலமாவது உனக்கு உதவிகள் கிடைத்திருக்கிறது என்றால் அது உன் வராகி அம்மா நான் அனுப்பியவர்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களுக்குள் இருந்து அவர்களை இயக்கி உனக்கு உதவிகளை செய்ய தூண்டுவது உன் தாயானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இறுதி வரை உன்னை நிச்சயமாக கைவிடாத ஒரே ஒரு உறவு ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய தாயான இந்த வராகி அம்மா என்பதை நீ நம்பிக்கையோடு மனதில் நினைவு வைத்துக்கொள். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து நிச்சயமாக உன்னை கரை சேர்த்து விடுவேன். இந்த வராகி அம்மாவையே கதி என்று நினைத்து கொண்டிருக்கும் என் குழந்தைகளை நான் நிச்சயமாக ஒருபோதும் அவர்களை கைவிடுவது கிடையாது. ஒருபோதும் உன்னை நடு பாதையில் தத்தளித்து விட்டுவிட மாட்டேன். உன்னை கரை சேர்ப்பதுதான் என் கடமையாக நான் கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலம்தான், நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனம் உடைகின்ற நிலை வந்தாலும், நீ தாழ்ந்து போகின்ற நிலை வந்தாலும், இனிமேல் உன்னால் எழுந்திருக்கவே முடியாது என்கின்ற நிலை வந்தாலும் என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கான தைரியத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் ஒவ்வொரு நொடியும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால் என் குழந்தை நீ ஒருபோதும் தயங்க வேண்டாம். எடுத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சிகரமாக தான் முடிய போகிறது. எந்த விஷயங்களை எல்லாம் நீ முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் வெள்ளிக்கிழமை உன் தாயானவள் நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன்.
அதற்கு நீ இப்பொழுது தயாராகி விடு. சுறுசுறுப்பாக உன்னுடைய அனைத்து வேலைகளையும் நீ செய்து கொண்டே இரு. முழு நேரத்தையும் ஓய்வு நேரமாக்கி விடாதே. கிடைக்கின்ற ஓய்வு நேரத்தை உனக்கான நல்ல நேரமாக நீ மாற்றி காட்டு. நான் உன்னோடு துணை நிற்கும் பொழுது நீ வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு ஓய்வெடுத்துக்கொள். உன் தாயானவள் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. என் தங்க பிள்ளையே, வரும் வெள்ளிக்கிழமை உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கு வரவேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன். நான் நினைத்துவிட்டால் நிச்சயமாக வந்து விடுவேன். என் குழந்தையே, நீ என்னை வரவேற்க தயாராக இருக்கிறாயா என்பதை உன்னிடம் கேட்பதற்காக தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, நான் உன்னோடு வர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் உன் தாயானவள் நான் சொல்வதை மட்டும் காலையில் நீ செய்துவிட்டால் போதும். நான் நிச்சயமாக உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருப்பேன். நான் சொல்வதை நீ செய்து விடுவாயானால் நான் உன்னுடனே உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். என் குழந்தையே, உன் அம்மா திடீரென்று நம் இல்லத்திற்கு வருகிறேன் என்று சொல்கிறாரே, என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உனக்குள் சில குழப்பங்களும் ஏற்பட்டுவிட்டது. என்னவாக இருக்கும், நம் இல்லத்திற்கு வருகிறாள், என்ன பிரச்சனையோ என்று புலம்புகின்றாய். என் தங்கமே, எல்லாம் உன்னுடைய விஷயமாக தான் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை போக்குவதற்காக தான் நீ இந்த தாயினை அம்மா என்று ஒவ்வொரு முறை அழைக்கும் பொழுதும் உன் தாயானவள் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, சில சமயங்களில் உன் வீட்டில் சில சக்திகள் இருப்பதாக உணருகின்றாய். உன் அம்மா உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் அவையெல்லாம் சென்றுவிடும் என்று பல சமயங்களில் உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் நீ என்னிடம் சொல்லாவிட்டாலும் எனக்கு நிச்சயமாக தெரியும். என் குழந்தையில் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களில் இதுவும் ஒரு குழப்பம் என்று என் தங்கமே எனக்கு நன்றாக தெரியும். அந்த குழப்பத்தை உனக்கு தீர்த்து வைப்பதற்காக தான் உன் அம்மா நான் வரப்போகின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எல்லா ஏக்கங்களையும் தவிப்புகளையும், என் பிள்ளையின் மனதில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையையும் ஒன்றும் இல்லாததாக நான் போக்கி தரப்போகிறேன். அந்த தீய சக்திகள் எங்கே இருக்கிறது என்றால் உன் மனதில்தான் இருக்கின்றது என்பதையும் உனக்கு நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன்.
ஏனென்றால் என் பிள்ளை வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடனே நீ எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்கின்றாய். இது அதுவாக இருக்குமோ, நமக்கு அது செய்திருப்பார்களோ, நம்மை அந்த சக்தி தீண்டி இருக்குமோ, நமக்கு ஏதேனும் நேர்மறையான எண்ணங்கள் வரக்கூடாது என்பதற்காக பில்லி சூனியம் வைத்திருப்பார்களோ, நாம் அதனால்தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ என்று என் குழந்தையின் மனதில் பல எண்ணங்கள் ஓடுகின்றன. என் தங்கமே, இவையெல்லாம் நீ சிந்திப்பதற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள்தான். உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால் தான் நீ இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் உனக்குள் அதிகமாக வளர்த்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, முதலில் இந்த தீய சக்தியை உனக்குள் இருந்து எடுக்க வேண்டும். இதை உன் வீட்டை விட்டு அடித்து விரட்ட வேண்டும். முதலில் உன் அம்மா இந்த வேலையை தான் செய்ய போகிறேன். நான் செய்ய போகின்ற இந்த வேலையில் உனக்குள் இருக்கின்ற அந்த தீய சக்திகள் எல்லாம் வெளியேறி நல்ல சக்திகள் எல்லாம் உனக்குள் குடியேறப் போகின்றது. நேர்மறை எண்ணங்களோடு நீ செயல்பட போகின்றாய். உன் தாயானவள் உனக்கு துணையாய் நிற்கும் பொழுது உன்னை எந்த சக்தி என்ன செய்துவிட முடியும்? தீய சக்திக்கெல்லாம் நம் அருகில் கூட நெருங்க முடியாது என்று உனக்கு நிச்சயமாக தானாகவே தெரிந்துவிடும். ஏனென்றால் நான் தான் உனக்குள் நல்ல சக்தியை விதைக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அது நடக்கப் போகின்றது. நீ எடுக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு தோல்விகள் வருகிறது என்றால் நீ அதை ஆரம்பிக்கும் பொழுதே நடக்குமா நடக்காதா என்ற சிந்தனையோடு தொடங்கினாய். அதனால்தான் நீ தோல்வியை தழுவினாய். என் தங்கமே, இனிமேல் அது வராது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நேர்மறை எண்ணங்களோடு நடக்கும். நான் அதை நடத்தியே தீருவேன். நான் வெற்றியை அடைந்தே தீருவேன் என்றெல்லாம் இனி என் குழந்தை நினைக்கப் போகின்றது. நாளை நான் செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றியை பெற்றுவிடுவேன் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை கிளம்பப் போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தோல்வி எங்கிருந்து வரும்? உன் அம்மா அதை நான் உனக்கு தந்து விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ உன் மனதில் இருக்கின்றதை திருத்திக் கொள்ளும் பொழுது உண்மை என்ன என்பதை நீ அறிந்து கொள்வாய். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே உன்னை விட்டு சென்றுவிடும். என் குழந்தையே, நீ என் இல்லத்திற்கு வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் தாயே என்றுதானே கேட்கின்றாய். ஒன்றும் இல்லை. உன் மனதிற்குள் நீ நம்பிக்கையோடு உன் தாயானவளை நினைத்து அதிகாலையில் உன் வீட்டு வாசலை தெளித்து கோலமிடுவாய் அல்லவா? அப்பொழுது உன் மனதில் நல்ல எண்ணங்களோடு நீ அதை செய்ய வேண்டும். உன் தாயானவள் உன் வீட்டிற்கு வரப்போகிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ அதை செய்ய வேண்டும். அவ்வாறு நீ அந்த நல்ல எண்ணங்களோடு உன் தாயானவளை அழைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் அனைத்தும் என்னுள் வந்துவிடும். என் குழந்தை நல்ல மனதோடு என்னை அழைக்கின்றது, அவள் இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டும், என் குழந்தையின் இல்லத்திற்குள் நான் உடனே செல்ல வேண்டும், அவள் இல்லத்திற்கு செல்வதற்கு நான் மனதார விரும்புகிறேன், என் குழந்தையின் இல்லத்தில் நான் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று நான் உணருவேன். என் தங்கமே, அந்த உணர்வுகளை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களோடு மனதில் நல்ல சிந்தனைகளோடு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நினைத்து அதையெல்லாம் நீ செய்ய வேண்டும். நிச்சயமாக நீ எல்லாம் முடித்துவிட்டு வீட்டினுள் நுழையும் பொழுது உன்னோடு சேர்ந்து உன் கரம் பிடித்து உன் தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அம்மா உன் இல்லத்திற்குள் நுழைந்துவிட்ட பிறகு இனிமேல் உனக்கென்ன கவலை இருக்க போகின்றது? என் தங்கமே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எப்பொழுதுமே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து தர நினைப்பவள் இப்பொழுது உன் அருகிலேயே இருந்து உன்னுடைய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷங்களாக மாறப்போகிறது. நீ சந்தோஷங்களை மட்டுமே அனுபவிப்பாய். உன் வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தால் என் குழந்தை நிச்சயமாக நல்ல நிலையை அடையும். நீ ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். உன்னை தோற்கவும் நான் விடமாட்டேன். இத்தனை காலம் நீ தோற்றதற்கெல்லாம் நல்ல பதிலையும் சேர்த்து நான் கொடுக்க போகிறேன். என் தங்கமே, என்னை நீ உள்ளே வரவழைத்து விடு. நீண்ட நேரமாக உன் தாயானவள் என்னை காக்க வைத்து விடாதே. மனதிற்குள் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்லதே நடக்கும் என்று எண்ணம் எப்பொழுதும் வாழ்க்கையில் உன்னை தோற்க விடாது என்பதை நீ மறந்து விடாதே. நேர்மறை சிந்தனைகளோடு நிற்க வேண்டும். உன் அம்மா உன்னிடம் எதிர்பார்ப்பது இது ஒன்றை மட்டும்தான். என் தங்கமே, உன் அம்மா உன் இல்லத்திற்குள் நேர்மறை எண்ணங்களோடு அழைக்கும் போது மட்டும்தான் என்னால் திருப்தியாக உள்ளே வர முடியும் என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். என் குழந்தை நினைப்பதை எல்லாம் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டும் என்று உன்னை விட எனக்கு தான் அதிக அக்கறை இருக்கிறது. உன் தாயானவள் உனக்கு எதையும் செய்து தரமாட்டாள் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நானே நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ அதையெல்லாம் உணருகின்ற தருணம் வெகு விரைவில் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது.
என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் உன்னோடு இருப்பதை நீ உணரப்போகின்றாய். நான் உன் அருகில் இருந்தே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ என் மேல் வைத்திருக்கும் அன்பு ஒருபோதும் என்னை உறங்க வைக்காது. நான் அதனால்தான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் நிச்சயமாக உன்னோடு இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது உன் தாயானவள் நான் விரைந்து உன்னை தேடி ஓடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கஷ்டங்களை அனைத்தையும் நான் போக்கி தருவேன். இது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. என் குழந்தையை கண்ணீரில் இருந்து மீட்டெடுப்பது உன் அம்மா என்னுடைய பொறுப்பல்லவா? நான் அதனை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். யாருக்கும் அதனை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். என் குழந்தையை பாதுகாப்பது மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தைக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் ஒரு கை பார்த்து விடுகின்றேன். அவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து விடுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல ஒளியினை நான் ஏற்றி தருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை வண்ணமயமாக இருக்கப் போகின்றது. உன் இல்லமும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இத்தனை நாட்களும் ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு இருந்தது என நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனிமேல் அது இல்லாமல் போகும். உன் வீட்டில் எப்பொழுதுமே அன்பு நிலவும். அனைவரின் உள்ளத்திலும் மகிழ்ச்சி நிலவும். உன் தாயானவள் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ அதிலிருந்தே கண்டுபிடித்து
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.